கன்னியாகுமரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய்வசந்த் மண்டைக்காடு பகுதியில் இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரைகளானது தற்பொழுது தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் தற்பொழுது கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் இருக்கின்றேன். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜய் வசந்த் இன்று இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இன்று காலை மண்டைக்காடு பகவதி அம்மன் திருக்கோவிலில் இருந்து பரப்புரையை மேற்கொண்ட அவர் தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று பொதுமக்களை சந்தித்து கை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அவரிடம் சில கேள்விகளுக்கு முன்வைக்கலாம். சார் வணக்கம். இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை எப்படி இருக்கு? தற்பொழுது தேர்தல் களம் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. வெற்றி வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது, உறுதி செய்யப்படுதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களும் போகும்போது வந்து உற்சாக வரவேற்பு இருக்கிறது. வந்து இப்போ மீனவ சமுதாய மக்கள் எல்லாம் வந்து ஒரு மனதாக வந்து இப்போ இந்திய கூட்டணி வாக்களிக்கணும் என்று முடிவு செய்தது. குமரி மாவட்டம் முழுவதுமே அந்த மாற்றம் பெரிதாக தெரிகிறது.
இந்த சூழல்ல பொதுமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொதுமக்களுக்கு உங்கள் ஜனநாயக கடமையை சரியாக செய்யுங்கள் சொல்லுவோம். வா நாளை மறுநாள் தேர்தல் அன்று எல்லாரும் வாக்குகள் செலுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா வந்து உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாக்கும் ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வரதுக்குரிய ஒரு வாக்காக மாறலாம். அதனால வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாதுன்றதை என்னுடைய கோரிக்கையாக வச்சிருக்கிறேன்.
நிச்சயமாக தான் அவர் கூறியது போன்றே பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். வெற்றி வெற்றி வாய்ப்பானது மிகவும் பிரகாசமாக இருப்பதாகவும் நிச்சயமாக தான் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்திருக்கிறார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரையில் அனைத்து வேட்பாளர்களும் இதுபோன்று இன்று இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரையில் மிகவும் பரபரப்பாக நடைபெற்றுவதை நம்மால் பார்க்க முடிகிறது.